உமது வலது கரம் நீதியால் நிறைந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது இடது கை என் தலை கீழ் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது வலது கரம் என்னை அணைத்துக் கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியை பேசி யதார்த்தமானவைகளை அறிவிக்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். என் நீதியை வெளிச்சத்தை போலவும் என் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவீர் உமக்கு ஸ்தோத்திரம். என் பொருத்தனைகளை கேட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் ஜெபத்தை தள்ளாமல் இருந்த கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமல் இருந்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையினால் என்னை சந்திக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என் தாயின் வயிற்றில் என்னை சந்திக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். நான் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாய் இருக்கவில்லை, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் கருவை உம் கண்கள் கண்டதே உமக்கு ஸ்தோத்திரம். கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே உமக்கு ஸ்தோத்திரம். என் சிறு வயது முதல் எனக்கு போதித்து வந்தீர் உமக்கு ஸ்தோத்திரம். என் நோக்கம் நீரே கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர் உமக்கு ஸ்தோத்திரம். என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர் உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.